இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசாதீங்க, அதே போல வேங்கை வயலை பத்தி பேசாதீங்க, அதே போல வக்ஃபோர்டை பத்தி பேசாதீங்கன்னா எப்படிங்க பேசாம இருக்க முடியும்? வேங்கை வயலை எடுத்துக்கொண்டால் வேங்கை வயல்ல அங்கே மலம் கலந்த சம்பவம் என்பது திமுக அரசினுடைய காவல்துறை சொல்லுகிறது. அது ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட விரோதங்க. ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட விரோதத்துல ஒருத்தன் போய் என்ன செஞ்சான், மலத்தை வந்து தண்ணீர்ல கலந்து அவனே குடிச்சிட்டான் முரளி ராஜா அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சரி, ஓகே. அந்த ஜாபர் அலி புதுக்கோட்டையில கொல்லப்பட்டாரே, அது அல்ல, அது ரெண்டு பேருக்கு நடந்த தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. சரி, ஓகே. உதயநிதி அவர்களுடைய வீட்டுல போய் ரெய்டு நடந்த அதுதான் ஆரிய திராவிட போர் என்று சொல்லுகிறார். எப்படியா ஏத்துக்க முடியும்? இது மட்டும் தனிப்பட்ட பிரச்சனையா? அமலாக்கத்துறை வந்தா மட்டும் ஆரிய திராவிட போர்னா எப்படி? உங்க கால்குலேஷனே பொருந்த மாட்டேங்க, மேட்சே ஆக மாட்டேங்குதே, நீங்க என்ன ஃபார்முலால இயங்குறேனே தெரியல என்று sdpi கேட்டால், sdpi அதிமுக கூட்டணியில் இருக்கிறது, வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக அதிமுக பேசியதா என்று கேட்டார்கள். நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை, வக்ஃபு சட்டத்திற்கு எதிரான அறிக்கை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் கப்பு சிப்புன்னு எல்லாத்தையும் அடைச்சிட்டு உட்கார்ந்திருக்கான். ஏன் என்னை பத்தி பேசியான்னு கேட்டா அவர்கள் உடனே கூட்டணியை பத்தி பேசுவாங்க. இது இப்படித்தான் தமிழ்நாட்டில் எதையாவது பத்தி கேட்டா எதுக்காவது வழி சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்குக்கு விலை சொல்லுவார்கள் என்பதை போல சொல்லிக் கொண்டிருக்கிறார்.